டேய் சிக்கிறாதீங்கடா, சதச்சிருவாங்க. எப்பயும் நாம தான் இந்த மாதிரி ஒண்ணு கூடி ஏதாச்சும் ஒண்ணு பண்ணுவோம். இன்னைக்கு அவங்க எல்லாம் ஒண்ணு கூடிட்டாங்கய்யா. மாட்டுனா மட்டன் சுக்கா போட்டுருவாங்க. உசுர கையில புடிச்சுக்கிட்டு ஓடுறா ஓடுறா ஓடுறான்னு சொல்லி ஓடி போய் கேட்டுக்கு பின்னாடி உட்காந்து நல்லா பூட்டிக்கிட்டு வீரவசனமெல்லாம் செமையா பேசுனாங்கன்னு வைங்களேன். ஆனா அதுக்கப்புறம் வெளியில வந்த ஒரு அறிக்கை தான். அதாவது பேச, அதாவது அவங்களுக்கு என்ன பயம்னா, இருபத்தி ஏழு ஸ்டேட்ல நாம பார்க்குற வேலையை இந்த ஸ்டேட்ல நமக்கு எதிராக நம்மகிட்டயே காமிக்கிறாங்களே. இது வரைக்கும் அவங்க இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை தமிழ்நாட்டில் ஃபேஸ் பண்ணதே இல்லை. ஆனா என்ன சொல்லிட்டாங்க, இப்ப வெளியில வந்தது, நாங்க இந்த இதுல ஜாலியன் வாலாபாக்கில் வந்து ரவுண்டு கட்டி சுட்டாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி எங்களை திமுக காரங்க ஒண்ணு கூடி உசுறு போற அளவுக்கு அடிச்சுட்டாங்க, எங்கெல்லாம் வந்து எத்தனை பேர் செத்தாங்கன்னே தெரியல அப்படின்ற லெவலுக்கு தான் அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி இந்த ட்ரீட்மெண்ட்டு அவங்க எதிர்பார்க்காத ட்ரீட்மெண்ட்டு தான், பட் தேவைப்படக்கூடிய ஒரு ட்ரீட்மெண்ட்டுன்னு வைங்கல. அவங்க சொல்ற மாதிரி ஒன்றும் நடக்கலை. அதான் அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, எங்களை கொலவரி தாக்குதல் நடத்துனாங்க, எங்க கை காலை உடைச்சிட்டாங்க, எங்கள பல பேர் உசுருக்கு போராடிட்டு இருக்கான்னாங்க. கடைசியில் நான் அந்த வீடியோவெல்லாம் பார்த்தேன், ஒண்ணுமே நடக்கலை. எல்லாரும் இந்த பூனைக்கு பயந்து பொந்துக்குள்ள ஒளிகிற எலி மாதிரி போயிட்டு ஒரு இடத்துல நல்லா செட்டில் ஆயிட்டாங்க. செட்டில் ஆனதுக்கு அப்புறம் தான் இவ்வளவு தூரம் தீவிரமானது. என்ன நடந்தது அங்கே பார்த்துருவோமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் koothadi gopi. ஒரு விவாத மேடை. பொதுவாக விவாத மேடையில் என்ன பண்ணுவாங்க, அந்த பக்கம் இருக்கிறவங்க அவங்களோட கருத்தை பேசுவாங்க, இந்த பக்கம் இருக்கிறவங்க இவங்களோட கருத்தை பேசுவாங்க. அதாவது இவங்க பேசுறதுக்கு அவங்க பேசுறதுக்கு பதில் பதில் வந்து அவங்க பேசிக்குவாங்கன்னு வைங்களேன். அது பேச்சு பேச்சாத்தான் எப்பயுமே இருக்கும். ஆனா இவங்க இந்த தடவை பேச்சு பேச்சா இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த ஆள் பேசுறதுக்கு எங்களால எதிர்த்து எதையுமே பேச முடியல. நறுக்கு நறுக்குன்னு மூக்குலையே குத்துறாப்புல, எங்களால இதுக்கு மேல அந்த ஆள் குத்துற குத்த வாங்கிக்க முடியாது அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து ஒரு மனுஷன் பேச வர்றப்ப அந்த மனுஷனை பேச விடாம ஆக்குறதுக்கு என்னென்ன வேலையோ அந்த எல்லா வேலையும் பார்த்தாங்க. அந்த மனுஷன் வேற யாரும் இல்லை, நம்ம செந்தில் அண்ணன். செந்தில் அண்ணன் போயிட்டு எப்பயுமே அவர் விவாத மேடைக்கு போனாப்புலன்னா இவங்கள மாதிரி வெளியில அதாச்சும் இந்த இதுல பண்ணிட்டு இருப்பாங்க பத்தியெல்லாம், இந்த பக்கோடா மடிச்ச பேப்பரு, பஜ்ஜி மடிச்ச பேப்பரு, அதுல வந்து எவனாச்சும் ஒருத்தன் எதையாச்சும் ஒன்று கிறுக்கிட்டு இருப்பாரு, அதை பத்தியெல்லாம் எடுக்க மாட்டார். அவரு அந்த வரலாற்று சான்றுகளை எடுத்துக்குவார். இந்த தேதியில இந்த இடத்துல இப்படி எல்லாம் நடந்துச்சு, இந்த தலைவர் இப்படி பேசினாரு. ஒண்ணு இல்லை, இன்னைக்கு ஐயா அன்னைக்கு அண்ணா பேசுனதுல இருந்து இன்னைக்கு ஐயா விஜய் பேசுற வரைக்கும் எல்லாத்தையும் அவங்க சொன்னதை எடுத்து சொல்லிதான் இதுக்கெல்லாம் என்னப்பா பதில் சொல்றிய, அப்படின்ற மாதிரி ஏற்று கேட்பாப்புல. அதுக்கு எதுவும் பதில் சொல்ல முடியாம அந்த பக்கம் திருப்பி சேரை போட்டு உட்காந்துக்குவாங்க. ஆக்சுவலி அதுதான் அவர் சொன்னதெல்லாம் சொல்லிட்டு போட்டா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. எந்த மேடையில செந்தில் அண்ணன் ஏறினாலும் செந்தில் அண்ணனோட வீச்சு வேல் வீச்சு தான், அதுல மாற்றமே கிடையாது. அதை சமாளிக்க முடியாம என்ன பண்ணிட்டாங்க, இந்த தடவை முன்னாடியே செட்டப் பேசுனா தானே நம்ம எதிர்பேச்சு பேசணும், அதுக்கு அவர் பேச விட்டா தானே அதுக்கு என்ன வேலையோ அதை பார்த்துக்குவோம். பொதுவாக இவங்களுக்கு ஒரு பழக்கம் உண்டு பாஜகவுக்கு. ஆக்சுவலி அந்த கல்ச்சரை கொண்டு வந்ததுமே அவங்க தான். என்னன்னா இந்த சோசியல் மீடியாவில் எவனாச்சும் ஒருத்தன் பாஜகவுக்கு எதிராகவோ இல்லை அண்ணாமலை அண்ணனை பற்றி, அதான் எதிரான என்ன அதை பற்றின உண்மையிலோ, அண்ணாமலை அண்ணன் பேசுனதுக்கு எதிர்த்தாப்புல வந்து நிறைய பொய் பேசிட்டு போவாப்புல இல்லை, அவருக்கு வந்து அந்த பொய் இவர் பேசுனது பொய் தான் அப்படின்னு சொல்லி டேட்டாவோட யாராச்சும் சொன்னாலோ அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ஆம்பளை பயலாக இருந்தா, அது பொம்பளை பிள்ளையா இருந்தா தேனே தேனே தேனேன்னு சொல்லி திட்டிட்டு போயிடுவாங்க. ஒருவேளை ஆம்பளை பயலாக இருந்தா தேமா புளிமான்ட்டு போயிடுவாங்க. ஆக்சுவலி இதுதான் அவங்களோட வேலை. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு சில பேர் இதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க. பட் சில பேருக்கு என்னதான் அவன் வந்து எவனோ ஒருத்தனா முகம் தெரியாதவனா இருந்தாலும் கூட அவன் நம்மளை இப்படி பேசுறானே உள்ளுக்குள்ள ஒரு ஒருத்தருக்கு அத்தோட விட்டு போறான். இந்த அட்டாக்கிங் மோடு அந்த பேட்டர்னை அவங்க இது வரைக்கும் ஹேண்டில் பண்ணிட்டு வர்றாங்க. ஆன்லைன்ல ஹேண்டில் பண்ணிட்டு வந்தவங்க இந்த மெத்தடை ஏன் நம்ம வந்து இந்த ஸ்ட்ராட்டஜியை ஏன் ஆஃப்லைன்ல உபயோகப்படுத்தக்கூடாது, எவனாச்சும் அதை ட்ரை பண்ணி பார்க்கலான்னு ஒரு ட்ரையல் அண்ட் எரராக இங்கே வந்துட்டாங்க. பொதுவாக விவாத மேடையில் என்ன பண்ணுவாங்கன்னா உள்ள வர்றப்பயே சொல்லிட்டு தான் வருவாங்க. அவங்க கருத்துக்களை பேசுறதுக்கு அவங்க இருக்காங்க, அவங்கள ஆதரிக்கிறதுக்காக, உங்க சார்பாக வர்றவங்களை ஆதரிக்கிறதுக்காகத்தான் நீங்க வந்து உள்ள உட்கார்ந்துருக்கீங்க. உங்க வேலை வெறும் பார்க்கறது, ஜட்ஜ்மெண்ட், அதை பத்தி நீங்க வெளியில போயிட்டு என்ன வேணாலும் பேசலாம் உங்க கருத்துக்களை. ஆனா விவாத மேடைக்கு உள்ள நடக்கிறப்ப நீங்க அந்த மேடையில இருக்கிறவங்களை தேவையில்லாம டைவர்ட் பண்ணக்கூடாது, அவங்க மேல தேவையில்லாத அட்டாக் பண்ணக்கூடாது. ஒருவேளை உனக்கு பிடிக்கலன்னா நீ எந்திரிச்சு வெளியில போயிடலாம். இதுதான் விவாத மேடையோட அந்த இது. இதுல இந்த சைடு ஒரு அண்ணன் தங்க தமிழ்ச்செல்வன் இருக்காரு, இங்க செந்தில்வேலன் இருக்காரு, அந்த பக்கம் எச் சூர்யாண்ணன் இருக்காரு. அங்க மேடையில இருக்கக்கூடிய எல்லாருமே நல்லா பேசக்கூடிய ஆட்கள். அதான் யாருக்குமே வந்து விவரம் தெரியாது. எஸ் ஜி சூர்யா அண்ணன்லாம் பேசுறதெல்லாம் நான் கேட்டிருக்கேன். அண்ணன் பேசுறத மறுத்து பேசுறதெல்லாம் பெரிய விஷயம். ஆனா பேசுவாங்க. அண்ணன் பேசுறதுக்கு எதிராக வந்து பேசுறது அவங்க ஒரு பாயிண்ட் எல்லாம் எடுத்து வைப்பாங்க. பட் எல்லாமே நல்ல ஒரு ஈக்குவல், அதாவது சபாஸ் நல்ல போட்டி, சரியான போட்டிம்பாங்க இல்ல, அந்த மாதிரி எஸ் ஜி சூர்யா அண்ணன் நல்லாவே பேசுவார். இப்ப செந்தில் இப்ப எல்லாரும் பேசுறாங்க, பேசுறப்ப அமைதியா இருந்துட்டு தங்கத்தமிழ் செல்வன் அண்ணனும் செந்தில்வேல் அண்ணனும் பேசுறப்ப, தங்கத்தமிழ் செல்வன் அண்ணன் ஒரு எம்பி, இங்க செந்தில்வேல் அண்ணன் ஒரு பத்திரிகையாளர், அவர் நிறைய விஷயங்களை பேசுவார். அவர் யாருக்கு சார்பா பேசுறாரு, யாருக்கு எதிராக பேசுறாரு அதெல்லாம் தேவையில்லை. அவர் பேசுறதுல என்ன பிரச்சனை அதுதான். இதை மட்டும்தான் அவர் பேசுறாருன்னா அது அவரோட விருப்பம். இப்ப நான் என்ன பேசுறேன்றதை நான் தான் முடிவு பண்ணணும். எனக்கு என்ன பிடிக்கும், நான் யாரை ஆதரிக்கின்றதை நான் தான் முடிவு பண்ணணும். பார்க்குறவங்க வந்து இது நல்லா இருக்கு நல்லா இல்லை, அதான் இவன் பேசுறதுல தப்பு ரைட்டு அதை சொல்லலாமே தவிர இவன் ஏன் இதை பேசுறான்றத மாதிரி யாருமே யாரையுமே சொல்ல முடியாது.
சரிதானே? இப்ப செந்தில்வேலனை பேச அவர் பேச ஆரம்பிக்க கூட இல்லை. ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அசிங்க அசிங்கமா பேச அசிங்கமா பேச ஆரம்பி லிட்ரலா கெட்ட வார்த்தைகள் அங்கே விவாதம். அதோட மோட்டிவ் என்ன? அதோட மோட்டிவ் என்ன? அவரு வாய் அவரு இந்த மேடையில பேசக்கூடாது. ஒருவேளை பேசினாலும் பயந்து பயந்து தான் பேசணும். அவர் பேச நினைச்சதை பேச விடக்கூடாது. அதான் அவர் அங்க பேச வந்தது தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்ற ஒரு, அதை யாருக்கு வழி பிறக்கும்? இப்போ அது வந்து திமுகவுக்கா, அதிமுகவுக்கா, பாஜகவுக்கா, தவெகவுக்கா, நாத்தாக்காவுக்கா, இல்லை மதிமுகவுக்கா, விசிகாவுக்கா, பாமகவுக்கா, யாருக்கு? இல்லை தேமுதிகவுக்கா, அவங்களையும் சேர்த்துப்போம். யாருக்கு வந்து இந்த எலெக்ஷன் சாதகமாக இருக்க போது, யாரை இந்த மக்கள் வந்து தேர்ந்தெடுக்க போறாங்க, எந்த கட்சிக்கு வந்து அட்வான்டேஜ் இருக்கு, இதை பேசுறதுக்காகத்தான் வந்திருக்காங்க. நியாயம் என்ன பண்ணிருக்கணும், பேச விட்டுருக்கணும்ல. ஆனா அவங்க உள்ள வர்றப்பயே ஒரு செட்டப்போடையே வந்திருக்காங்க. அந்த செட்டப்போட வந்ததுல என்ன பண்ணியிருக்காங்க, முழுக்க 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 அது வந்து தெரிஞ்சு வந்தாங்களா? எஸ் ஜி சூர்யானனுக்கு தெரியுமா, இல்லை தெரியாம உள்ளுக்குள்ள பூந்துட்டாங்களா? இந்த இப்ப இந்த இதுல பண்ணாங்க இல்ல, மும்பை பக்கத்துல ஆம்பர்நாத் அந்த நகராட்சியில காங்கிரஸ் தலைமைக்கு தெரியாம பன்னெண்டு பேர் பாஜகவோட கூட்டணி வச்சாங்க இல்ல, அந்த மாதிரி வந்து எஸ் ஜி சூர்யா அண்ணனுக்கு சொல்லிட்டு வந்தாங்களா, சொல்லாம வந்தாங்களா, இல்ல அண்ணன் தான் இதுக்கான முழு ஏற்பாடுமா அப்படின்றது எதுவுமே தெரியல. எது எப்படி வேணா அந்த இடத்துல நியாயம் என்ன பண்ணிருக்கணும், ஒருவேளை பேசியிருந்தா வெளியில வந்து அவங்களுக்கு இஷ்டத்தை தோணுது என்னவோ, இவர் பேச செந்தில்வேல் பேசுனது பூரா அவதூறு சொல்லுங்க, அதுக்கான உரிமை எல்லாத்துக்கும் இருக்கு. ஆனா அது சொல்றப்ப அவதூறுன்னு சொல்றப்ப சும்மா வாயால வெறுமனே அவதூறு அப்படின்ட்டு போயிடக்கூடாது. அந்த அவதூறுக்கு என்னென்ன ஆதாரம் இருக்கு அதையெல்லாம் எடுத்து வச்சு நம்ம பேசணும்னா உண்மையில அதெல்லாம் பேசணும். ஏன்னா யாரு என்ன சொன்னாலும் அதை அப்படியே நம்பிட்டு போயிட முடியாது இல்ல. ஒருவேளை அவங்க நம்ம ரொம்ப நம்பினவங்க கூட நம்ம கிட்ட போய் சொல்லலாம். நம்ம உண்மையில அவனை பத்தி நமக்கு தெரியாம இருக்கலாம், அது யாரா வேணாலும் இருக்கலாம், எவ்வளவு பெரிய ஆளா வேணாலும் இருக்கலாம். அவங்க சொல்றதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்றது தெரிய வேண்டியது கட்டாயம், தெரியப்படுத்த வேண்டியதும் கட்டாயம். இப்ப அந்த இடத்துல அவரை பேச விட்டுருக்கணும். அவர் என்ன பேச வந்திருக்காரு, அவர் என்ன பேசுவாருன்றது நல்லாவே தெரியும். இவங்க என்னென்ன அட்டூழியம் பண்ணியிருக்காங்க, இவங்க எதுக்காக இப்ப இங்க தமிழ்நாட்டை ஆளை துடிக்கிறாங்க, இவங்க என்னென்ன ஃப்ராடுத்தனை உள்ளுக்குள்ள வச்சிருக்காங்க, ஒவ்வொரு கலவரத்துக்கு பின்னாடியும் யாரு காரணமா இருக்கா, இதெல்லாம் நல்லா பேசுவாப்புல. அதனாலேயே அவரை பேச விடாம ஆக்குறதுக்கு என்னென்ன வேலையோ எல்லா வேலையும் பார்த்துருக்காங்க. செந்தில் வேலன்னு எப்பயுமே அவர் வந்து விட்டுட்டு போயிட மாட்டார். எதுவாக இருந்தாலும் உட்காரு. ஏன் ஏற்கனவே ஒரு மேடையில் சொல்லியிருக்காப்புலே, தம்பி எனக்கு இன்னொரு முகம் இருக்கு, அது அதான் நீ பேசுறாருந்தா மேடைக்கு வா, நீ அங்கே உட்காந்து பேசுறேன்னா என்னால் உனக்கு சரியான பதில் கொடுக்க முடியாது, உனக்கு பேசணும்னு தோணுச்சுன்னா நீ மேடைக்கு வா, யாரும் இதை சொல்ல மாட்டா, வா உட்காரு பேசு, உனக்கான நேரத்தையும் நம்ம ஒதுக்கி தர்றோம், பேசிக்குவோம். இல்லையா தனியா உட்காந்து ஸ்டூடியோவில் ஏதாவது பேசணுமா வா பேசுவோம்.
எங்கே வேணாலும் உட்கார், ஆனா சும்மா கத்திக்கிட்டு என்னைய போட்டு தொந்தரவு பண்ணி டைவர்ட் பண்ணாத, இது சொல்லுவார். ஆனா அங்க இவரை டைவர்ட் பண்ணணுன்ற நோக்கத்துல, இவரை பேச விடக்கூடாதுன்ற ஒரு எண்ணத்திலேயே அந்த அந்த அரங்கத்துல பாதி பேர் உட்கார்ந்துருக்கிறாங்க. பொதுவாக எல்லாமே அந்தந்த ஆதரவாளர்கள் வருவாங்க சமமான அளவுல. இங்க எப்படி உள்ளுக்குள்ள வந்தாங்கன்றது தெரியும். இந்த படையப்பா படத்துல வந்த மாதிரி இவ்வளவு பேரை எப்படி உள்ள அனுபவிச்சாங்க அப்படின்றது யாருக்கும் தெரியல. அண்ணனை எவ்வளவோ சமாதானப்படுத்த பார்த்துருக்காங்க. இதுக்கு மேல நான் இங்க இருந்தேன்னா அது எனக்கு அவமானம். அதான் பேச வேண்டிய கருத்துக்கள், அந்த கருத்து சுதந்திரத்தை பேச விட்டு தான் அவங்க வந்து அதுக்கப்புறம் அதை வந்து எதிர்க்கணுமே தவிர, அதுவும் பேச்சு மூலியமா இருக்கணும், கருத்தை கருத்தா எதிர்க்கணும். இவங்க பர்சனல் அட்டாக்கிங் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அதான் அவங்க பேச அவங்க அட்டாக் பண்ண ஆரம்பிச்சது செந்தில்வேல் அப்படின்ற ஒரு தனிப்பட்ட மனிதர். அவங்க உள்ளுக்குள்ள அந்த மனுஷன் வெளியில வெளியில வந்ததுக்கு அப்புறம் தான் பாக்குறாரு, உள்ளுக்குள்ள வர வேண்டியவங்க எல்லாம் வெளியில நிக்கிறாங்க. ஏன்னா உள்ள இடம் இல்லை. எப்பயும் வழக்கமா மன்றத்துக்கு வர்றவங்க தான் அவங்க, விவாத நிகழ்ச்சிக்கு வர்றவங்க தான். அங்க உள்ள ஏன்னா நீ அவசரப்பட்டியா, வெளில வந்துட்டியா, அதுக்குள்ளே முடிஞ்சிருச்சா, வேற ஏதாவது வேலையான்றப்ப அவர் உள்ள நடந்ததை சொல்லிட்டார். அவங்க சும்மா இருப்பாங்களா? நியாயம் இல்லப்பா, நியாயம் கேட்கணும்ல. அதாவது நீ ஒரு மனுஷனை அவமதிச்சு அவமானப்படுத்தி கேவலப்படுத்தி வேணும்னே பர்சனல் அட்டாக் பண்ணி ஒரு மனுஷன் ஒரு இன்டென்ஷனோட வந்து உட்கார்றப்ப அதை வந்து நீ வந்து இன்டென்ஷனா போயிட்டு கருத்துருக்க பத்தியா, விட்டுருவாங்களா? நான் அங்க இருக்கிறவங்க அவருக்காகத்தானே அவங்க வந்தாங்க, அவர் பேசுறதை கேட்கறதுக்காக. கேட்க முடியல அப்படின்னாலும் வெளியில நின்றுருக்காங்க இல்ல, இல்லைன்ட்டு போகாம வெளியில நின்றுருக்காங்க இல்ல, ஏதோ ஒரு காரணத்துக்காக வெளியில நின்று இவங்க என்ன பண்ண போறாங்கன்னு தெரியாது உள்ளுக்குள்ள. ஆனா எதுக்கு நமக்கு கிடைக்கலன்றதுக்காக நின்றுருக்கா. நின்னோடனே சரி இருங்க, எதுக்கு நியாயத்தை கேட்டு போவோம். அவங்களுக்குள்ள பேசுறப்ப எஸ்ஜி சூர்யா அண்ணன் வந்து பேசுறாரு. அங்க பேசுறப்ப உள்ள என்ன சவுண்டை கொடுத்தாங்களோ, அதாவது உள்ளுக்குள்ள அங்க நடந்தப்ப எஸ்ஜி சூர்யா அண்ணன் என்ன பண்ணிருக்கணும், இதுக்கு நான் மன்னிப்பு கேட்கிறேன், இவங்க இப்படிலாம் பேசக்கூடாது, எனக்காக வந்து இவங்க பேசினாலும் இவங்களோட அந்த ஆக்டிவிட்டி தப்பு, அந்த அணுகுமுறை தப்பு, இப்படி ஒரு பப்ளிக் பிளேஸ்ல இவங்க பிஹேவ் பண்ணியிருக்க கூடாது, அதுக்கு நான் மன்னிப்பு கேட்கிறேன். அவங்க என்ன சொல்லிருக்கணும், ஒழுங்கா உட்கார்ந்து கேட்கிற அந்த கேளு, இல்லாட்டி எந்திரிச்சு வெளில போ, எந்திரிச்சு வெளில போ. அவர் கேட்டானா அவருக்கு நான் பதில் சொல்லிக்குவேன். அவ இல்லைப்பா அது நியாயமா அதானே முறை, அவர் கேட்டானா நான் பதில் சொல்லிக்குவேன். அந்த பதில் சொல்றதுக்கு இல்லை எனக்கு வந்து அந்த அளவுக்கு தகுதி இல்லை, நீங்க எல்லாம் வந்து நீங்க பேசுறீங்களா பேசுங்க, இங்க நான் போயிட்டு அங்கனுக்குள்ள உட்காந்து நீங்க பேசுற நான் கேட்கிறேன், அதுக்கு யாருக்காச்சும் வக்கு இருக்கா, இதெல்லாம் கேட்டிருக்கணும். அந்த இடத்துல எதையுமே அமைதி அமைதி அமைதியோ அமைதி சின்சான் மாதிரி போயிட்டாப்புல. வெளியில வந்து இதை எப்படி நீங்க பேசலாம், அதை எப்படி நீங்க கேட்கலாம், வெளியில வந்து நீங்க எப்படி பேசலாம், உள்ள இருக்கிறவனை கேட்க முடியல, அப்புறம் வெளியில வந்து எப்படி பேசலாம் அவனை அப்புறம் கேட்காம என்ன பண்ணுவாங்க, நீங்க போற இடத்துல எல்லாம் நீங்க ஆளை கூட்டிட்டு போவியா, அங்க இருக்கிறவங்க எல்லாம் உங்களுக்கு பயந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருப்பாங்க என்ன, அப்படி தாண்டா பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி பேசிட்டாங்க. அங்கனுக்குள்ள வாய் வார்த்தை ஒருத்தனுக்கு முட்டிக்கிச்சு. அந்த வாய் வார்த்தை முட்டியோட தள்ளு முள்ளு அவனுக்குள்ள நடந்தது. அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. தள்ளு, ஏன்னா இங்கிட்டு ஒரு ஐம்பது பேர் இருக்கா, அங்கிட்டு ஒரு ஐம்பது பேர் இருக்கா, தள்ளு முள்ளு அவனுக்குள்ள நடந்துருச்சு. அதுக்கப்புறம் இவங்க பண்ண வேலை இருக்கு தெரியுமா, அதுதான் அல்டிமேட். எஸ்ஜி சூர்யான்னு ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருக்காப்புல வெளில வந்ததுக்கு அப்புறம். அதை படிச்சு பார்க்குறப்ப, ஏப்பா நீங்க பேசுனதெல்லாம் பார்க்க, நீங்க சொன்னதெல்லாம் பார்க்குறப்ப நான் ஏதாவது பெருசாக எதிர்பார்த்தேன், ஒண்ணுமே இல்லையே. இந்த பாருங்க அவர் என்ன சொல்லியிருக்காரு, நாங்கள் பத்து நிமிடம் மின்சாரத்தை துண்டிக்கிறோம். அதான் அவங்க சொன்னாங்களாம் இங்க பின்னாடி இருந்தவங்க, நீங்க மாட்டுக்கு போயிட்டு உங்க வேலையை பாருங்க, பத்து நிமிஷம் கழிச்சு வாங்க. நல்லா இருக்கிற ஊர்ல கலவரத்தை கிளப்பி விட்டு நம்ம ஜாலியா இருக்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் ஜனநாயகத்தின் கரும்புள்ளி. ஒண்ணுமே செய்யாம எதுவுமே தராம ஒரு மாநிலத்தையே வஞ்சிக்கிற அந்த மனம் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் ஜனநாயகத்தின் கரும்புள்ளி. இப்ப அடுத்து வர்றேன், எங்கள் தம்பிகள் சிந்திய ஒவ்வொரு துளி ரத்தத்திலும் கருத்து சுதந்திரத்தின் மீது ரத்தத்திற்கும் கருத்து சுதந்திரத்தின் மீது போர் தொடுத்திருக்கும் திமுக அரசு பதில் சொல்லியே ஆக வேண்டும். கருத்து சுதந்திரத்தை பத்தி நீங்க பேசுறீங்க இல்லையா? இந்த ரத்தம் ரத்தம் நான் ஏன் எனக்கு அது மட்டும் புரியவே இல்லை. அதாவது ஒரு சண்டைன்னா சட்டை அங்கங்கே ஏதாச்சும் கிளியணும் சார், அதான் அதான் ஒரிஜினல் சண்டை. கொலவெறி தாக்குதல்னா கொஞ்ச நாளும் டேமேஜ் இருக்கணும். அயன் பண்ண சட்டை மடிப்பு களையாம அப்படியே இருக்குது அண்ணனுக்கு. அண்ணன் சிந்தின ரத்தமா எங்கே ரத்தம் சிந்தினாப்புலன்றது யாருக்குமே இல்லைப்பா, எனக்கு அது புரிய மாட்டேங்குது. இல்லை யார் யாருக்கு அந்த இடம் மின்சாரம் துண்டிங்க பத்து நிமிஷம் அப்படின்றாங்க. அந்த இடம் நல்லா அந்த வீடியோ நிறையாவே இருக்குது. அதில் எந்த இடத்துலையும் சுற்றி அவ்வளோ கேமரா இருக்குது, நல்லா பார்த்துக்கலாம் யார் அடித்தா. இன்னும் இந்த கரூரில் சொன்ன மாதிரி சொன்னாலும் சொல்லுவாங்க, இந்த உள்ளுக்குள்ளே வந்து துண்டை போட்டு நெருக்குனாங்க, அதுக்கப்புறம் கத்தியை வச்சு கிழிச்சாங்க, பவுடர் போட்டாங்க, என்னென்ன வேணாலுமே சுற்றி அவ்வளோ கேமரா இருக்குது. இத்தனைக்கும் அது வந்து ஒரு நியூஸ் சேனலுக்கு முன்னாடி நடக்கிற விஷயம். அவ்வளோ பேர் அவ்வளோ கையில் ஃபோனை வச்சுக்கிட்டு கேமரா வச்சுட்டு அவ்வளோ லைட்டு வச்சுட்டு உங்களை பத்திரமா கொண்டு போய் உங்கள் மேலே ஒரு அடி விழுகாமல் கொண்டு போய் விட்டுருக்காங்க. இப்போயே நீங்கள் இவ்வளோ பேசுறீங்கள, கண்ணுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள் நான் தெரியாமல் கேட்குறேன். நீங்கள் என்ன மொழிப்போர் தியாகியா என்ன, இல்லை இந்தி எதிர்ப்பு போராளியா என்ன, இல்லை இந்த ஏதாச்சும் இந்த சமூக அக்கறையில் ஏதாச்சும் நீங்கள் பண்ணி இது வரைக்கும் ஏதாச்சும் ஒரு போராட்டம் மக்களுக்கு ஏற்றாப்புல ஏதாச்சும் ஒரு போராட்டம் நீங்கள் முன்னெடுத்திருக்கீங்கன்னு சொல்லுங்கள். எங்கேயாச்சும் பங்கு எடுத்திருக்கீங்கன்னு சொல்லுங்கள். மக்கள் நலனுக்காக நீங்கள் செஞ்ச ஒவ்வொரு அதான் சிந்தின ஒவ்வொரு துளியத்தை எங்கே இது வரைக்கும் நீங்கள் சார் நீங்கள் அடிச்சுதான் ரத்தம் தெறிக்க விட்டுருக்கீங்க எல்லா இடத்துலையும். உங்ககிட்டேருந்து இது வரைக்கும் ஏதாச்சும் ஒரு டேமேஜ் உங்கள் சைடில் இது வரைக்கும் யாராச்சும் ஒரு ஆளை காமிக்க பார்ப்போம். ஒரு ஆளை உங்களால் ஒருத்தன் உசுரை விட்டான் திருப்பரங்குன்றத்துக்கு, அதுக்கு முதல்ல பொறுப்பேற்றுக்கிறீங்களா? ஆமாம், அவன் ஜாபுக்கு நாங்கள் தான் காரணம், நல்லா இருந்தவனை நாங்கள் தான் கொன்னுட்டோம் சொல்லுவீங்களா? உங்களால் எவ்வளோ பேர் போ உசுறு போயிருக்கு, எவ்வளோ பேரோட மானம் போயிருக்கு, எவ்வளோ பேரோட வாழ்க்கை பறி போயிருக்குன்றதெல்லாம் எடுத்து பேசுவோமா?
எல்லாம் இருக்கு. அதான் இவங்களோட எண்ணம், ஏதாச்சும் பண்ணி நாம் எல்லாரையும் வந்து அடக்கி ஆளணும். நாம் பேச, அதாவது உங்களுக்கு மட்டும்தான் வாய் இருக்குது, உங்களுக்கு மட்டும்தான் பேசுறதுக்கு இது இருக்குது, எல்லாம் இருக்குது இல்லையா? மற்றவங்க எல்லாம் வந்து கையங்காலையும் வந்து கட்டி போட்டுக்கிட்டு பேசாமல் உட்காந்து ரோபோ மாதிரி நீங்கள் பேசுறதை கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. எல்லாருக்கும் அதே உணர்ச்சிகள் இருக்கும், எல்லாருக்கும் அதே கோபம் வரும். ஆனால் இவ்வளவு இடத்துலையும் அவங்க கண்ணியமாக தான் நடந்திருக்காங்க. மேலே எங்கேயும் அதாவது அவங்களுக்குள்ள ஒரு மாதிரியான சுச்சுவேஷன் நடந்ததே தவிர சுச்சுவேஷன் கட்டுக்குள்ளே தான் இருந்துச்சு. இதே ஆப்போசிட் சைடில் நீங்கள் இருந்திருந்தீங்கன்னா இந்நேரத்துக்கு ஒரு பெரிய கலவரமே நடந்திருக்கலாம். அதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பார்த்துங்க, இதுதான் இங்கே நடந்தது. இதை அவங்க எப்படி வேணாலும் திரிச்சு பேசுவாங்க அவங்க. ஏன்னா அது அவங்களோட பழக்கம். அது இவ்வளோ தூரம் ஆதாரம் இருக்குது, இவ்வளோ தூரம் வீடியோ இருக்குது, இவ்வளோ தூரம் எவிடன்ஸ் இருக்குன்றப்பயே எங்களை அடித்தாங்க, எங்கள் கைகாலை உடைச்சாங்க, எங்கள் உடம்புல உள்ள ரத்தத்தை குடித்தாங்க பேசுனால அது என்ன ஏதுன்னு நீங்களே பார்த்து. நன்றி.